பத்து பதினஞ்சு அண்டா இருக்கு டவரா செட்ல ஒரு இருநூறு இருக்கு கத்தி கரண்டில ஒரு ஐம்பது டைப் இருக்கு ஸ்டோர் ரூம்ல மூட்டை முடிச்சிருக்கு உனக்கு என்ன வேணும் என்பா இதெல்லாம் நான் கேட்டேன் பின்ன தினா இந்த கேண்டீனுக்கு வரையில இங்க என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதா அது இல்ல பாண்டியா டீ போடு தாங்கா லைட்டா லைட்டாவே போடு கப்பா சிங்கிளா கப்பாவே போடு அஸ்காவா நாட்டு சக்கரை நாட்டு சக்கரையிலேயே போடு டவரா செட்ல போடவா கப்பன் சாசில போடவா அட போப்பா உன் டீயே வேணாம் ஒரு டீக்கு சட்டசபையில ஆளுங்கட்சி எதிர்கட்சி விவாதம் பண்ணிக்கிற மாதிரியா பண்ணிக்க முடியும் அதனால நான் வெளிநடப்பு பண்ணி போயப்பா பாண்டியா வர வர உன் போக்கே சரியில்லை உன்னால வியாபாரம் படுத்துடும் போல இருக்கு நீங்க சும்மா இருங்க முதலாளி இவனுக்கு எப்பவுமே இப்படித்தான் ஸ்டாங்கா கொடுத்தா லைட்டும் பாருங்க அப்புறம் நம்ம பாலை ஊத்தணும் லைட்டா கொடுத்தா ஸ்டாங்கும் பாருங்க அப்புறம் நம்ம டிக்கேஷ ஊத்தணும் ரெண்டுமே இல்லாம மீடியமா கொடுத்தா சக்கரை காப்பானுங்க இப்படி விசாரிச்சு டீ வித்தா ஒரு நாளைக்கு நாலு டீ தான் விற்கலாம் போது முதலாளி அளவா வியாபாரம் பண்ணுவோம் பாண்டியா வர வர உன்னால கேண்டீனுக்கு கிட்ட பேர் ஆயிட்டு இருக்குது அதனால உன்னை வேலையை விட்டு நிறுத்திடலாமான்னு அதனால இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் பெரிய தப்பு பண்ணி என்ன

வெளியூரா இல்ல உள்ளூர் இருக்கிற எவருமே சாயா வாங்க மாட்டான் எங்க வந்தீங்க இந்த காலேஜ்ல ப்ரொஃபசர் இந்த காலேஜுக்கா இப்பதான் ஒருத்தர் வெளியே அனுப்புனாங்க நீங்க உள்ள வர்றீங்களா இந்த காலேஜ்ல பசங்களுக்கு நீங்க பாடம் சொல்லி கொடுக்க முடியாது பசங்க தான் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்க இதுக்கு முன்னால எத்தனையோ வாத்தியாருங்க வந்து வாழ்க்கையை வெறுத்து ரிஷியாகி அந்த மலை மேல போய் உட்கார்ந்துட்டாங்க

நாளைக்கு நாளைக்கு மறுபடியும் எதையா தூக்குவேன் அது இல்லையா உன் கையை காட்டு எதிர்காலம் எப்படின்னு பாக்கலாம் கை இல்லாதவனுக்கு அதை பார்ப்பேன் காலும் இல்லாதவனுக்கு அதுக்கப்புறம் இந்த உலகத்தை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை காட்டியா விலந்தா மணிக்கிறது ஏய் சரி கே ஊரு மதுரையா ஆமா பேரு பாண்டியனா ஆமா அநேகமா சண்டை போட்டு வந்திருக்கேன் விட்டு அது எப்படி உனக்கு தெரியும் பேரு பாண்டியன் ஊர் மதுரை சண்டை வந்திருக்காதா அன்னையம்மா அலுவலகத்துல இருந்து துரத்திருப்பியே அன்னைக்கு மட்டும் என் கையில கிடைச்சிருந்தானுங்க குறைஞ்சது நாலு பேர் தலைவாவது சீவி இருப்பேன் நீ சீப்பாலோட சீவ முடியாத தலைய உன் ஜாதகம் அப்படி எப்படி ஒரு பொண்ணு உன் வாழ்க்கையில குறிக்கிட்டா இங்க இங்கதான் இங்க என்ன இங்க என்ன இங்க இல்லையா இந்த ஊருக்குள்ள இருக்கா உனக்கு அவளுக்கு கல்யாணம் இதை யாராலும் தடுக்க முடியாது உன் விதி எப்படி பண்ணிக்கிற பண்ணிக்கிற ஆனா நகை போடுவாங்களா எவ்வளவு எதிர்பார்க்கற மூணுல இருந்து அஞ்சுக்குள்ள அதனால மூணுல இருந்து அஞ்சு இந்த கேத்தல தூக்கி எரிஞ்சிட்டு ஒரு சின்ன டீக்கடை கடை போடுவாங்க ஆனா ஒண்ணு என்ன அந்த பொண்ணு தமிழ்ல மலையாளம் அத பத்தி எனக்கு கவலை இல்ல இந்திய மொழியில எதுவா இருந்தாலும் நான் ஏத்துக்க தயார் ஆனா பொண்ணு எப்படி இருப்பா ஊட்டி உருளைக்கிழங்கு பாத்துருக்குறீங்க அதுலயே கொஞ்சம் பெரிய சைஸா கற்பனை பண்ணிக்க உம் பண்ணிட்டேன் கவலையேதான் அமனி பாத்துட்டேன் ஆஹ் கட்ட கண்ணிச்சேன் ஆழ் தலையில நடுவுல அங்கிட்ட எடுத்திருப்பான் கொஞ்சம் வாய் குடுக்கு எங்காலும் அஞ்சு பவுன்லயே அடமா விற்பான் அத மட்டும் நடந்துட எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ற நானே உன்ன கேட்டுக்கலாம்

நூறு ஏங்கிட்டு இருக்கு நீங்க ஆ, நீங்க அம்மி சிந்து நதியின் வெண்ணிலவே தேரனன்னா கிளம் பெங்களுவனே சுந்தரச் செల్లిங்கி பாட்டி பாடுதேன் கோளிகை ஊட்டி விளையாடி வருவோம்

இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னு கண்ணதாசன் எழுதி வச்சிருக்கார் நீ எங்கயோ பிறந்த நான் எங்கயோ பொறந்த ஆனா எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பாத்தியா நீங்க சாதாரண பாண்டியன் அல்ல மதுர பாண்டியன் மதுரை பாண்டியனோ புதுர பாண்டியனோ ஆனா அந்த அஞ்சு பவனை மட்டும் நீ மறந்துடாத ஞாபகம் மறக்கல ஞானோ மலையாளி நீங்களோ தமிழர் நமக்கு ரெண்டு பேருக்கும் பறக்கணும் குஞ்சு எந்த பேர் வைக்கலாம் குஞ்சுன்னு வை ஆம்பளையா பிறந்தா பஞ்சுன்னு வை பொம்பளையா பிறந்தா மஞ்சுன்னு வை ஆனா நான் சொன்னனே அந்த அஞ்சை மட்டும் மறந்துராதே போயிடு போயிடு எங்கிட்ட அட முடிக்காத குறவடியை கடிச்சு போடுவேன் ஏய் எதுக்கு பேசுற தூக்கி போட்டு நெஞ்சு ஏறி கடிச்சு போடுவேன் போயிரு வேணா ரொம்ப வளர்க்காத நான் ஒரு மாதிரியானவன் ஏய் நான் கிள்ளாடி

அப்படி உங்களுக்குள்ள அப்படி வாங்க மக்களே மக்களுக்கு மக்களே ரசிகம் பெறும் மக்களே குடும்ப சண்டையை கூடி ரசிக்கும் குடிமக்களே கேளுங்க பாருங்க ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு பத்து வாங்க முடியுமா சரி கல்யாணத்துக்கு முன்னாடியே அஞ்சு நகை போடுறதா பேச்சு நிச்சயத்தை முடிஞ்சுன்னு போடுறேன்னு சொன்னா போடல தாரி கட்டி முடிஞ்சு ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல பந்தி முடிஞ்சுன்னு போடுறேன்னு சொன்னா போடல சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு போடுறேன்னு சொன்னா போடல அப்புறம் புள்ளை புறக்கட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளையும் புறக்கல புறக்கிறதுக்கு உண்டான அறிகுறியும் தெரியல அதுக்குள்ள அவங்க அப்பா இருமலும் போய் சேர்ந்துட்டான் இப்ப நான் யாருக்கிட்ட கேப்பேன் நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா அப்படி என்ன என்ன விட அந்த அஞ்சு பவன் தான் முக்கியமா ஆமா முக்கியம் சரி அந்த அஞ்சு பவன் சம்பாதிக்கிற வரைக்கும் நான் உன் மூஞ்சை பாக்க மாட்டேன் பாக்காத நீயே என் மூஞ்சை கூடாது உன் மூஞ்சி என்ன எக்ஸிபிஷனா பாக்குறதுக்கு போடு போயா போ எல்லாரும் போங்க <windapad in Rocky> <knowledge> <wine>

இந்த ஆம்பளங்களா இப்படித்தான் நல்லா கொடுக்கல என்ன என்ன இருந்தாலும் சொல்லி காட்டும் நான் அப்படி எல்லாம் காட்டாது ஐயோ, முதலாளி வருது அவர் ஒரு மாதிரி மனுஷனா போய் அம்மனிய கூப்பிட்டா பத்து பேரை கூப்பிட்டு உக்காத்தி வச்சு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருவா கிழவன் இத போட்டுட்டு போனா கரடின்னு நினைச்சு கிட்ட யாரும் வரமாட்டாங்க அம்மனிய அலாக்க தூக்கிடலாம் ஆ வந்தது யாருகிட்ட கரடி விடுறீங்க

என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறதுக்கு இவனை கட்டி எங்க சம்மந்தம் கேக்குறீங்க மரியாதைக்கு தான் நீங்க கேளுங்க அம்னி அம்முனி அம்மு அம்மு